ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா தமிழ் மரபுன்ற ஒரு புக்லேருந்து கொடுத்துருக்க மொழிபெயர்ப்பை பார்க்க போகிறோம். கொஞ்சம் கண்டென்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா சில ஆங்கில சொற்றொடர்களுக்கு பொருத்தமான தமிழ் சொற்றொடர்கள் அப்படின்ற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேக் அண்ட் பேக்கேஜ். அதுக்கான தமிழ் அர்த்தம் பார்த்தீங்கன்னா மூட்டை முடிச்சுகள். ஸோ பேக்குன்னு வர்றதுனால ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா carry gold to Newcastle, கொல்லன் தெருவில் ஊசி விற்றல். ஸோ கேஸ்டில் ஸோ ரிலேட்டடாக ஊசி அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். A dog in a manger, வைக்கோற் போரில் கட்டிய நாய். டாகுன்னு கொடுத்துருக்கறனால அது ரிலேட்டடாக நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா to throw dust in the eyes, கண்ணில் மண்ணை தூவுதல். இதுவும் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. டு ஃபேன் the flame, எரிகிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றல். ஸோ ஃப்ளேம்னு வருது, அதனால் நெருப்புன்ற அதை ரிலேட் பண்ணி கண்டுபிடிச்சிருவீங்க ஆன்சரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா டு ப்ளே செகண்ட் ஃபிடில், தாளம் போடுதல். இது கூட கொஞ்சம் யோசிச்சா கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா to look a gift horse in the mouth, தானம் கொடுத்த மாட்டின் பல்லை பிடித்து பார்த்தல். அடுத்து பார்த்தீங்கன்னா harp on the same string, ஒரே பல்லவியை பாடுதல். ஸோ இதை பார்த்துக்கலாம் கொஞ்சம். To make hay while the sun shines, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளல். இதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா எ ஹெர்குலியன் டாஸ்க். அதுக்கான தமிழ் இது பார்த்தீங்கன்னா பகீரத பிரயத்தனம். ஸோ இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. எ ஹெர்குலியன் டாஸ்க் அப்படிங்கிறது பகீரத பிரயத்தனம். அடுத்தது பார்த்தீங்கன்னா டு அவுட் ஹெராட் ஹெராட், யமனுக்கு யமன் போல இருத்தல். ஸோ இதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பார்த்துக்கோங்க. டு அவுட் ஹெராட் ஹெராட், யமனுக்கு யமனை போல இருத்தல். அடுத்தது to draw in one's horns. ஹார்ன்ஸ்னால் கொம்புன்னு வரும், ஆனால் இதுக்கான தமிழ் இது பார்த்தீங்கன்னா வாலை சுருட்டி கொண்டிருத்தல். அடுத்தது kill two birds with one stone, அரிசி பொரியோடு திருவாரூரும். இதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. Kill two birds with one stone, அரிசி பொரியோடு திருவாரூரும். அடுத்தது to lock the stable door after the steed is stolen, கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்தல். அடுத்தது to make a mountain of a mole hill, துரும்பை தூணாக்கி பேசுதல். இதுவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. To make a mountain of a mole hill, துரும்பை தூணாக்கி பேசுதல்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா to nip in the bud, முளையிலேயே கிள்ளி விடுதல். ஸோ பட் வச்சு ஈஸியாக ரிலேட் பண்ணி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது to turn up one's nose, முகம் சுளித்தல். அடுத்தது to cast pearls before swine, குரங்கின் கை பூமாலை. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. To cast pearls before swine, குரங்கின் கை பூமாலை. அடுத்தது டு பிளக் the sand, விழலுக்கு இறைத்தல். அடுத்தது on the horns of a dilemma, தர்ம சங்கடத்தில். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிட்வீன் சிலியா அண்ட் சாரிப்டிஸ், இருதலை கொல்லியினுள் எறும்பொத்திருத்தல். இருதலை கொல்லின்னு சொல்லுவோம் இல்லையா, அது அதுக்கான சென்டென்ஸ் தான் அது. பிட்வீன் சிலியா அண்ட் சாரிப்டிஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா to sit on the fence, மதின்மேற் பூனை போல் இருத்தல். ஸோ ஃபென்ஸுன்னு வர்றதுனால ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது to be at sixes and sevens, அல்லோல கல்லோல பட்டு கிடத்தல், அதாவது குழம்பி கிடத்தல் அப்படின்ற பொருள்லையும் இருக்கும். To be at sixes and sevens. அடுத்தது born with silver spoon in the mouth, கருவில் திருவுடைய, கருவில் திருவுடைய. அடுத்தது an empty vessel makes the most sound, நிறைகுடம் தளம்பாது. இதுவும் தெரிஞ்சது தான். அடுத்தது to set Thames on fire, வானத்தை வில்லாக வளைத்தல் அல்லது மணலை கயிறாக திரித்தல். அடுத்தது எ வைல்டு கூஸ் சேஸ், நாய்வாலை நிமிர்த்தல். அடுத்தது much cry and little wool, மலையை கள்ளி எலியை பிடித்தல். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மலையை கள்ளி எலியை பிடித்தல். அடுத்தது a wolf in sheep's clothing, பசுத்தோல் போர்த்திய புலி. அடுத்தது a noisy dog is not fit for hunting, குரைக்கிற நாய் கடிக்காது. அடுத்தது a lame man is a hero before the cripple, ஊமைக்கு உளறுவாயன் சண்டை பிரசண்டன். இதுவுமே டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது live content you will be a king, போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து. Live content you will be a king, போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தேர்ட்டி டூ கொடுத்துருக்காங்க டோட்டலாக. கண்டிப்பாக ஒரு கிளான்ஸ் பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.